ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் ஜனவரி மாதத்திற்குண்டான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். அது எதுக்கு டிசம்பர் ஜனவரின்னு தானே சொல்லணும் அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரும். டிசம்பர் 28லேருந்து பிப்ரவரி 5ஆம் தேதி வரை உண்டான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். எதுக்கு சார் செவ்வாய் பயிற்சி, எதுக்கு ஒவ்வொரு கிரகத்துக்கும் பயிற்சி சொல்கிறீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், பலருக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும், லீகல் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும், போலீஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இந்த விஷயத்துக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாயுடைய பயிற்சியை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடந்த ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா நவம்பர் 16லேருந்து டிசம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் அனைத்து விதமான சிக்கல்களும் ஏற்படுகின்ற நாட்களாக இருந்தது எல்லா மக்களுக்கும். இது வந்து இந்த ராசிக்கு நல்லா இருக்குது, இந்த ராசிக்கு நல்லா இல்லைன்ட்டு பொதுவாக சொல்ல முடியாது. ஏன்னா செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது வந்து விருச்சிக ராசியில் ஆட்சி பலத்தோடு இருந்தார். நவம்பர் 16லேருந்து டிசம்பர் 28 வரைக்கும் ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு கும்பராசியில் இருக்கிற சனியின் 10ஆம் பார்வையில் இந்த செவ்வாய் வராரு. இந்த செவ்வாயுடைய 4ஆம் பார்வை சனி பகவானுக்கு இருந்தது. இதனால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நவம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா உலக அளவில் குறிப்பாக இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரி சைடில் பாலஸ்தீனம் சம்மந்தப்பட்ட ஏரியாக்களில் பார்த்தீங்கன்னா குண்டு மழை பொழிந்து நிறைய பேர் உயிரிழப்பெல்லாம் ஏற்பட்டது. நம்ம ஊர்லேயும் நிறையா சங்கடங்கள், சண்டைகள், வழக்குகள் போன்ற விஷயங்கள்லாம் நடந்தது. இது எல்லாத்துக்கும் காரணம், அதாவது அரசு கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய்க்கு சனி பாதிப்பு வரும்பொழுது தான். அதாவது செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம், தண்டனை கொடுக்கக்கூடிய கிரகம். அந்த தண்டனையை தூண்டு விடுற கிரகம் யாருன்னு பார்த்தா சனி பகவான். அந்த சனி பகவானோட பார்வையில் செவ்வாய் வந்ததுனால தான் நவம்பர் 16 முதல் டிசம்பர் 28 பல பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக சில ராசிகளுக்கு பார்த்தீங்கன்னா வார்த்தைகளால் பிரச்சனைகள், வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல், இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கும். சிலருக்கு நெருப்பு சம்பந்தப்பட்ட ஆக்சிடென்ட்லாம் நடந்திருக்கும். ஆனால் இப்பொழுது அந்த மாற்றம் நிகழ்ந்து, ஒரு மாற்றம் நிகழ்ந்து அனைத்து விதமான மக்களுக்கும், அதாவது 12 ராசியில் பிறந்த அனைத்து நண்பர்களுக்கும் அநேகமான அமோகமான வளர்ச்சியை தரக்கூடிய இடத்துக்கு இந்த செவ்வாய் பயிற்சி ஏற்பட போகிறது. இந்த செவ்வாய் பயிற்சியில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, சுக்கிரன் வந்து விருச்சிக ராசியில் இருக்கார். அந்த சுக்கிரனை விட்டு வெளியில் வர்றதுனால இந்த பெண்கள் தொடர்பான பாதிப்புகளும் குறையக்கூடிய வகையில் இருக்குது. இதில் இன்னொரு விசேஷமான பலன், ஏன் வந்து நான் வந்து 2024 எல்லாருக்கும் ஆரம்பம் ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு கேட்டால், இந்த 2024 ஆரம்பிக்கிறதுக்கு 2-3 நாள் முன்னாடி டிசம்பர் 28 2023 வருஷத்தில் செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியிலிருந்து பயிற்சியாக்கி தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகும்போது சனி பார்வையை விட்டு விலகி குருவின் 9ஆம் பார்வையில் வராரு. இதில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, குரு மங்கள யோகம் ஏற்படுது குரு பார்வையில் செவ்வாய் வர்றதுனால. இதில் இன்னொரு முக்கியமான விசேஷம் என்னன்னா, செவ்வாய் பயிற்சி ஆகிறது குருவுடைய வீடான தனுசு ராசிக்கு. குரு ஏற்கனவே இருக்கிறது செவ்வாயின் வீடான மேஷ ராசியில். இதனால் வீடு பரிவர்த்தனை ஏற்படுகின்றது, ராசி பரிவர்த்தனை ஏற்படுகின்றது. இதனால் பல பேர்த்துக்கும் யோகத்தை தரக்கூடிய பலன்கள் தான் இந்த டிசம்பர் 28லேருந்து பிப்ரவரி 5 2024 வருஷம், அதாவது 2024 பிப்ரவரி 5ஆம் தேதி வரை அனைத்து மக்களுக்கும் யோகத்தை தரும். அது என்னென்ன யோகம் நமக்கு கிடைக்க போகிறது, உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த எபிசோட். இனி உங்கள் ராசிக்குண்டான செவ்வாய் பெயர்ச்சியினால் வரக்கூடிய லாபத்தையும் யோகத்தையும் இப்பொழுது பார்ப்போம். அன்பிற்குரிய கடகராசி நண்பர்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் இல்லை உங்களுடைய சகோதர சகோதரிகள் விஷயத்தில், பங்காளிகள் விஷயத்திலெல்லாம் ஏகப்பட்ட குழப்பங்களை சந்தித்து கொண்டிருந்தீர்கள். வேண்டாத மனக்கவலைகள்லாம் ஏற்பட்டுட்டு இருந்தது. நவம்பர் 16லேருந்து டிசம்பர் 28 வரைக்கும். டிசம்பர் 28, அதாவது டிசம்பர் 27ஆம் தேதி ராத்திரி 11:30 செவ்வாய் பயிற்சி ஆகிறாரு. உங்களுடைய 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்திற்கு ருண ரோகஸ்தானத்துக்கு பயிற்சியாக்கி குரு பார்வையில் வராரு. குரு மங்கள யோகம், குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகம், இந்த இரண்டு யோகங்களும் உங்களுக்கு தன யோகத்தை ஏற்படுத்துகின்றது. குறிப்பாக நீண்ட நாட்களாக உங்களுக்கு டிமிக்கி கொடுத்துட்டு இருந்த, உங்களை ஏமாத்தின்னு இருந்த, உங்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் உங்களை ஏமாத்தின்னு இருந்த எதிரிகள் இப்பொழுது வசமாக சிக்க போகிறாங்க உங்ககிட்ட. நீங்கள் எந்த லீகல் ஆக்ஷனும் எடுக்க வேணாம். அவள்கிட்ட போயிட்டு நீங்கள் கரெக்டாக போகிற நேரத்தில் வா, வீட்டில் உட்காந்துருப்பா. நீங்கள் போயிட்டு என்ன தருவியா மாட்டியா, இல்லாட்டி நான் பாட்டுக்கு எனக்கு எந்த பணமும் தேவையில்லை, நீயே வச்சுக்கோ, ஆனால் இது இந்த கஷ்டத்தை நீ அனுபவிச்சுட்டு வருவேன்னு சொல்லிட்டு வாங்கோ. நீங்கள் போலீஸ் கேஸ்லாம் கொடுக்க வேணாம் சார், அந்த அளவுக்குலாம் அவங்க ஒர்த்தே கிடையாது. அப்பேற்பட்ட நபர்களை உங்களை தேடி வந்து பணத்தை கொடுத்துட்டு போவாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், கடகராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய நபர்கள், அதாவது செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை பெற்று உங்களுக்கு தன யோகத்தை ஏற்படுத்துகிறார்கள். குறிப்பாக உங்கள் ராசிக்கு 7ஆம் இட விரயஸ்தானத்துக்கும் உங்கள் ராசிக்கும் செவ்வாய் தன் பார்வையை கொடுக்கிறாரு. மனோ திடம் அதிகரிக்கும், மனசுல தைரியத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தொழில் வகையில் உங்களுக்கு கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கடன் உதவிகள் உங்களுடைய படாடோப செலவுகளுக்காக இல்லை, உங்களை அடுத்த லெவலுக்கு உயர்த்துறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்குது. எனக்கு பணம் பத்தலை சார், எனக்கு பணம் கொடுத்தா நான் சொந்தமாக பிஸ்னஸ் ஆரம்பிப்பேன் சார், எனக்கு பணம் கொடுத்தா நான் ஒரு மேக் இன் இந்தியா ஒரு இன்ஸ்டியூட் ஆரம்பிப்பேன் சார், ஒரு யூனிவர்சிட்டி ஆரம்பிப்பேன், ஒரு ஃபேக்ட்ரி ஆரம்பிப்பேன் சார் அப்படின்னு நினைக்கிறவாளுக்கெல்லாம் இப்பொழுது அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணாதீங்க. ஏன்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் உங்களுக்கு இப்போதைக்கு ஒத்து வரக்கூடிய டைம் கிடையாது. ஏன்னா 8ஆம் இடத்துல சனி இருக்கார். சனி பார்வையில் இருந்த செவ்வாய் உங்களுக்கு எதிரிகளின் தொல்லையை கொடுத்துட்டு இருந்தார். குறிப்பாக குழந்தைகள் விஷயத்தில் படிக்கின்ற குழந்தைகளுக்கு சோம்பல் தன்மையை, பிடிவாத குணத்தை எல்லாம் ஏற்படுத்திட்டு இருந்தார். தவறான நட்புகளை ஏற்படுத்திட்டு இருந்தார். இப்பொழுது அந்த தவறான நட்புகளை விட்டு விலகுவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால இந்த கடகராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். அறிவுத்திறமை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் ஜனவரி மாதம் இருக்க போகிறது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது கடகராசிக்கு ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கிறதுக்கும் தொழில் ரீதியான முயற்சிகளுக்கு முதலீடுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செல்வாக்கு ஸ்தானம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை சுக்கிரன் பார்க்குறாரு, தன்னுடைய சொந்த வீட்டை. அதனால் உங்களுக்கு செல்வாக்குக்கு குறைவு இருக்காது. 5ஆம் இடத்துல பொதுவாக சுக்கிரன் இருந்தால் நற்பலன்கள் ஏற்படுத்துவார். ஆனால் சனி பார்வையிலிருந்து லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்கள் ராசிக்கு, கடகராசிக்கு பாதகாதிபதி மாரகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் 5ஆம் இடத்துல சனி பார்வையில் இருக்கிறது யோகத்தை ஏற்படுத்துகின்றது. அதாவது ஒரு கெட்டவன் கெட்டு போகிறான். அதாவது 5ஆம் இடத்துல இருந்தால் நல்ல விஷயம். ஆனால் அந்த 5ஆம் இடத்துக்கு சனி பார்வையில் சுக்கிரன் வராரு. சுக்கிரன் உங்களுக்கு பாதகாதிபதி மாரகாதிபதி, உங்களுக்கு கெடுதலை கொடுக்கறதே சுக்கிரன் தான். அந்த மாரகாதிபதி கெட்டு போகிறார் சனி பார்வையில். இது உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கும். வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு பதவி உயர்வை கொடுக்கக்கூடிய, கடல் கடந்து போகக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்றது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா அரசு பதவிக்காக, அரசு வேலைக்காக காத்து கொண்டிருக்கும் இளம் ஆண் பெண்கள் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் அரசு வேலையில் உங்கள் பேர் இன்க்ளூட் ஆகிற அந்த லிஸ்ட்டில் உங்கள் பேர் இன்க்ளூட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சில தேவையில்லாத வழக்குகள் ஏதாவது இருக்கும். அது சின்ன சின்ன சங்கடங்கள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா செவ்வாய் 6ஆம் இடத்துக்கு போகிறதுனால அந்த எதிரி ஸ்தானத்துக்கு போகிறாரு. இந்த எதிரி ஸ்தானத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய பிரார்த்தனை, பரிகாரம், பிராயஷ்சித்தம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, குருவை வணங்கி வாருங்கள். குறிப்பாக தந்தைக்கு உபதேசம் செய்த சுவாமிநாதரை வணங்கி வாருங்கள். சுவாமி மலையில் இருக்கிற முருகனை வணங்குங்கள். இல்லாட்டி திருச்செந்தூர் முருகன், எந்த தெய்வம் எனக்கு குலதெய்வம் தெரியாட்டினா கூட திருச்செந்தூர் முருகனை வணங்கினா அவனே உங்களுக்கு தெய்வமாக இருப்பான், குலதெய்வமாக இருப்பான், இஷ்ட தெய்வமாக இருப்பான். அந்த அசுரர்களுக்கே மோட்சத்தை கொடுத்த முருகப்பெருமானை, திருச்செந்தூர் முருகனை வணங்கி வாருங்கள். உங்களுக்கு அனைத்து விதமான கஷ்டங்களும் உங்களை விட்டு விலகி நன்மைகள் ஏற்படும். வழக்குகளில் வெற்றியை சந்திப்பீர்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு சொல்லப்படுகின்ற பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் என்றால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கணும், நீச்சம் இல்லாத இடத்துல இருக்கணும். அதாவது கடகராசியில் நீச்சம் அடையாமல் இருக்கணும். மகர ராசியில் இருக்கிறவாளுக்கெல்லாம் மேலும் நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாக கிடைத்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கு உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் மற்றும் உங்கள் பெயர் மற்றும் உங்கள் தந்தையின் பெயரை அடியேனின் வாட்ஸ்அப் நம்பருக்கு கீழே கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பரை மெசேஜ் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் பகிரப்படும். ஆடியோ மெசேஜை நான் உங்களுக்கு அனுப்புவேன். இந்த மெசேஜை உங்களுக்கு அனுப்புறதுக்கு, கன்சல்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கன்சல்டேஷன் சார்ஜ் பண்ணுவேன். அதுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் தாராளமாக எம்மை தொடர்பு கொண்டு பேசலாம். நேரில் வரணும்னு கேட்குறவங்களுக்கு, ஆசைப்படுறவங்களுக்கு இந்த நம்பரில் இருக்கிற, இங்கே கீழே கொடுத்துருக்கிற நம்பரில் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட், ப்ரீ ஃபிக்ஸ்டு அப்பாயின்மெண்ட் முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஒரு நாளைக்கு முன்னாடி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்லிவிட்டு நீங்கள் நேரில் வந்து தனிப்பட்ட பலன்களை ஆராய்ந்து கொள்ளலாம். இந்த பலன்கள் உங்களுக்கு நன்மைகளாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து முருகனின் அருள் கொண்டு உங்கள் அனைத்து விதமான சிக்கல்கள், வழக்குகளிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு அந்த முருகன் உங்களுக்கு குருவாக இருந்து வழிநடத்துவான் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.